ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். Life Insurance Corporation of India, LIC அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து 1 செப்டம்பர் 1956 அது ஆரம்பித்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 56, அங்கே ஒரு 44, இங்கே ஒரு 24, 68 வருஷம் அது. ஸோ ஃபஸ்ட்டு 45 இயர்ஸ் 1956லேருந்து 2001 வரையும் எல்ஐசி வந்து மோனோபொலியாக இருந்தது. ஸோ அவங்க வச்சது தான் சட்டம், எல்லாமே அது மாதிரி தான் இருந்தது. 2001 வந்து இன்சூரன்ஸை வந்து ப்ரைவேட்டைஸ் பண்ணாங்க. IRDA, Insurance Regulatory Development Authority of India அப்படின்னு சொல்லிட்டு IRDAங்கிற ஒரு அமைப்பு வந்து அதில் எல்லா ப்ரைவேட் இன்சூரன்ஸும் நீங்கள் வந்து insurance பாலிசிலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2001 கொண்டு வந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு எல்ஐசி இருக்குது. அது தவிர ப்ரைவேட் இன்சூரன்ஸ்னு வந்து பார்த்திங்கன்னா ரஃப்லி அபவுட் ஒரு 15 கம்பெனிக்கு மேலே இருக்குது. இன்றைக்கி வந்து மார்க்கெட் ஷேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி 100% மார்க்கெட் ஷேர் இருந்த எல்ஐசி இன்றைக்கி வந்து ரஃப்லி அபவுட் 65 to 70% இருக்குது. 30% of the market share வந்து இன்றைக்கி ப்ரைவேட்டில் வந்துடுச்சு. ஸோ எப்போதுமே வந்து காம்படிஷன் இருந்தது அப்படின்னா யாருக்கு பெனிஃபிட் அப்படின்னதுனா கன்சியூமர், எண்ட் கன்சியூமருக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட் வந்து ஜாஸ்தி. ஸோ முன்னாடி எல்ஐசி மட்டும் இருந்தபோது அவங்க வச்சிருந்த பாலிசி தான் பெருசாக உங்களுக்கு வந்து பாலிசி வந்து டிஃப்ரெண்ட் பாலிசிஸ்லாம் அவங்க கொண்டு வரல. மோஸ்ட்லி ட்ரெடிஷ்னல் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு endowment policy, ULIP endowment policy and money back policy, இந்த மாதிரி பாலிசி தான் அவங்க வச்சுட்டு இருந்தாங்க. ஒன்ஸ் ப்ரைவேட்டைஸ் ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து யூலிப்லாம் கொண்டு வந்தாங்க. டேர்ம் இன்சூரன்ஸை வந்து எஸ்பெஷலி அதை வந்து ரொம்ப ப்ரைவேட்டைஸ் பண்ணாங்க. இப்போ வந்து நிறைய பேருக்கு என்ன ஒரு கொஷின் அப்படின்னா, சார் எல்ஐசினா வந்து கவர்மெண்ட்டு, ப்ரைவேட் இன்சூரன்ஸ்னால் நாளைக்கு நம்ம பணம் போட்டால் பணம் வந்து யாராவது இறந்து போனால் பணம் கொடுப்பாங்களா, அல்லது மெச்சூரிட்டி ஆச்சுன்னா பணம் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இதில் இருக்கக்கூடிய ஒரு டவுட்டு. இங்கே என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எல்லா insurance கம்பெனியுமே IRDA அப்படிங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ளே வர்றதுனால நீங்கள் வந்து போட்டக்கூடிய மணி அது எல்ஐசியாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் insurance கம்பெனி எதாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஒன் அண்ட் the same. யாரும் உங்களுக்கு வந்து அந்த மணியை வந்து டினை பண்ண மாட்டாங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் அந்த எல்ஐசியில் வந்து நிறைய கிளைம் செட்டில்மெண்ட்டெல்லாம் வந்து நிறைய இருக்குது, அவங்க வந்து பார்த்திங்கன்னா 90% இருக்குது, 95% இருக்குது, ப்ரைவேட் இன்சூரன்ஸில் வந்து அவ்வளோ கிடையாது அப்படிம்பாங்க. ஸோ இங்கே நம்ம என்ன புரிஞ்சுக்கணுன்னா, கிளைம் செட்டில்மெண்ட்டில் வந்து ரெண்டு டைப் ஆஃப் கிளைம் செட்டில்மெண்ட் இருக்குது. ஒன்று வந்து யாராவது ஒருத்தர் இறந்து போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்கறது, அது வந்து ஒரு செட்டில்மெண்ட்டு. இன்னொன்று வந்து அந்த பாலிசியே முடிஞ்சதுன்னா, அது சப்போஸ் 20 வருஷம் நான் பாலிசி என்னோடய டியூரேஷன் 20 வருஷம் நான் பணம் போட்டுட்டேன் அப்படின்னதுன்னா அது முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு ஒரு பைசா வருது இல்லையா, that is also maturity. So since LIC was started in 1956, அங்கே வந்து இவ்வளோ வருஷம் இருக்கிறதுனால அங்கே வந்து நிறைய என்னென்னா மெச்சூரிட்டி கிளைமே வந்து அங்கே நிறைய இருக்குது. அதெல்லாம் ஆப்வியஸ்லி அவங்க கொடுத்துருவாங்க. வேற ப்ரைவேட் இன்சூரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு 23 இயர்ஸாக இருக்கிறதுனால அங்கே வந்து மெச்சூரிட்டி கிளைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஒன்லி கிளைமே வந்து டெத் கிளைம் தான். டெத் கிளைமை பொறுத்தவரையும் அந்த கேஸ் வந்து உண்மையான கேஸாக இருந்ததுன்னா அவங்க டெஃபினட்டாக கொடுத்துருவாங்க. அண்ட் மோரோவர் இப்போ வந்து ஆம்பட்ஸ்மேன் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து என்ன அப்படின்னதுன்னா இந்த அதாவது இன்சூரன்ஸுடைய கிரீவன்ஸ் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்காவது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னதுன்னா நீங்கள் ஆம்பட்ஸ்மேனில் வந்து லைஃப் இன்சூரன்ஸில் நீங்கள் முறையிட்டீங்க அப்படின்னதுன்னா அவங்க வந்து on behalf of you against the insurance company உங்களுக்காக அவங்க வந்து வாதிடுவாங்க, ப்ரொவைடட் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்தது அப்படின்னா. ஸோ இவ்வளவு ஃபெசிலிட்டி இருக்குது. அதோடு இல்லாமல் ப்ரைவேட்டைஸ் ஆனதுக்கப்புறம் தான் வந்து ஃப்ரீ லுக் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி யாரோ ஒரு எல்ஐசி யாரோ ஒரு insurance முகவர் வந்து உங்கள்கிட்ட ஒரு ப்ராடக்ட்டை சொல்லி இது சூப்பர் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தலையில் கட்டிட்டாங்க. நீங்கள் அப்புறம் ஒரு 1 வீக் கழித்து பார்க்குறீங்க, இல்லை அந்த ப்ராடக்ட் நல்லாவே இல்லை. இந்த மீன் டைம் வந்து என்னென்னா உங்களுக்கு அந்த பாலிசியே வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கின அன்னிலேருந்து 15 நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த பாலிசி வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னதுன்னா வித்தவுட் எனி கொஷின் வந்து உங்களுக்கு அந்த மணியை ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. ப்ராபப்ளி the policy இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ஜுன்னு சொல்லிட்டு ரஃப்லி ஒரு 200-300 ருபீஸ் அவ்வளோதான் நம்ம பே பண்ண முடியும். இந்த ஒரு ஆப்ஷன் வந்து வெறும் எல்ஐசி மட்டும் இருந்தபோது கிடையாது. ஸோ ப்ரைவேட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் வருது. அதனால் எல்ஐசி பெட்டரா அல்லது ப்ரைவேட் பெஸ்ட்டா அப்படின்னு கேட்குறத விட எந்த insurance கம்பெனியில் நமக்கு சூட்டபுளான ப்ராடக்ட் இருக்கோ அந்த ப்ராடக்டை எடுத்து நம்ம வந்து பண்ணோன்னா டெஃபினட்டாக யூஸ் பண்ணலாம். அதனால் இது எல்ஐசி தான் பெஸ்ட்டு, ப்ரைவேட்லாம் பெஸ்ட்டு இல்லை அப்படிங்கிற எண்ணத்தை தயவு செய்து விடுங்க. நிறைய இன்றைக்கி வந்து ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் எஸ்பெஷலி இன்சூரன்ஸில் வந்து டேர்ம் insurance வந்து பெஸ்ட்டு insurance. ஸோ டேர்மை எடுத்துங்க, பாக்கி பாலிசியெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.